ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி சின்ன மருமகளில் தமிழ்ச்செல்வி வீட்டுக்கு போன பின்னாடி அங்கே சேதுவோட ஃபோட்டோவும் தன் கல்யாண ஃபோட்டோவை பார்த்துட்டு ரொம்ப கதறி கதறி அழுகுறாங்க. இப்படி நல்ல மனுஷனை ஏமாற்றிட்டோமே அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு, ஏம்மா இப்படி ஒரு பொய்யை சொன்னேன், இப்போ நீ சொன்ன பொய் எது வரைக்கும் வந்து விட்டுருக்கு பார்த்தியா, அவர் எப்படி நில குழஞ்சு போய் நின்னாரு, தான் அம்மாவே மகளாக வந்து பிறக்க போகிறான்னு அவ்வளோ ஆசை கனவோடு இருந்தாங்க. நான் கர்ப்பமாக இல்லைங்கிற விஷயம் தெரிஞ்சோன்னே எந்த அளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, இதுக்கெல்லாம் காரணம் நம்ம தானம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கதறி அழுகுறாங்க. நான் என்ன தேடி கண்டேன், நான் கனவாக கண்டேன் இப்படிலாம் நடக்கும்னு. அன்றைக்கி நான் மட்டும் இது சொல்லாமல் தான் உனக்கு கொன்னே போட்டிருப்பாங்க. அந்த பயத்தில் ஏன் பிள்ளை காப்பாற்றிக்கணுங்கிற பயத்தில் மட்டும் தான் இதெல்லாம் சொன்னேன், என்னை மன்னிச்சிருடி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ராஜாங்கம் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து தமிழ் செல்வி சொன்ன விஷயத்தை நினச்சி நினச்சி பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இனி வீட்டுக்குள்ளே இருந்தால் ரொம்ப அப்செட் ஆயிடுவோம், கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, மோகனா நான் கொஞ்ச நேரம் தனியாக வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவோம். சன்னாசி சொல்கிறாங்க, அண்ணே நானும் உன் கூட வரேனே. இல்லைப்பா நான் கொஞ்சம் தனியாக போனால் தான் எனக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கும், நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போகிறாங்க. அங்கே இருக்க வாட்ச்மேன்லாம், ஐயா நாங்களும் உன் கூட வரோம் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க முறைச்சி பார்க்குறாங்க. உடனே சரி நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம். ராஜாங்கம் தனியாக ரோட்டில் நடந்து போயிட்டே இருக்காங்க. தமிழ்ச்செல்வி சொன்ன விஷயத்தை திரும்ப திரும்ப நினச்சிட்டு மைண்டில் ஏற்றிட்டே இருக்காங்க. அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா போஸ் அவன் ஃப்ரெண்டோட குடிச்சு கிடக்கான். குடிச்சிட்டு என்னை இப்படி வீட்டு விட்டு அள்ளி வெளியே அனுப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருக்கவும் அவன் ஃப்ரெண்டு ரொம்ப ஏற்றி வராங்க. பெரிய வீட்டு பசங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க தான் செய்வாங்க, அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதானே, அதுக்கு வீட்டு விட்டு வெளியே அனுப்பிடுவாங்களா, ஏன்டா இப்படிலாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவோம். என் பெரியப்பா தான்டா காரணம், அவர் தான் என்னை வீட்டு விட்டு வெளியே போ வீட்டு விட்டு வெளியே போன அடிக்கடி என்னை துரத்திட்டே இருக்காங்க, அவர் மட்டும் இல்லாமல் இருந்தால் நான் அந்த வீட்டில் நிம்மதியாக இருப்பேன்டா அப்படின்னு சொல்லுவோம். என்னடா சொல்ல வர, அவர் மட்டும் செத்து போயிட்டாருன்னு வச்சுக்கோ, என் அண்ணன் சேதுவோம் கொஞ்ச நாளில் குடிச்சு குடிச்சு செத்து போயிடுவாங்க, அடுத்து அந்த வீட்டோட வாரிசு நான் மட்டும்தான் இருப்பேன், அப்போ என்னை வீட்டு விட்டு வெளியே போன யாரும் சொல்ல மாட்டாங்களே அப்படின்னு சொல்லுவோம். என்னடா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, உனக்கு தெரியாடா அந்த அளவுக்கு என்னை வந்து அந்த வீட்டில் பாடாக படுத்துறாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போதே ராஜாங்கம் அந்த வழியாக போயிட்டுருக்காங்க. அதை பார்த்து போஸோட ஃப்ரெண்டு, டேய் அவன் பெரியப்பா போயிட்டுருக்காரா, அதுவும் அவர் எவ்வளோ பெரிய மந்திரி, தனியாக போயிட்டுருக்காரா அப்படின்னு சொல்லுவோம். வசமாக மாட்டிக்கிட்டானே அந்த ஆள், இப்போ இரு அந்த ஆளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். என்னடா செய்ய போகிற, கார் சாவி குடுறா அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. கார் சாவி கொடுக்கவும் அதில் ஏறி உட்காந்துட்டு ஏற்கனவே ரொம்ப குடிச்சனால போதை தலைக்கு ஏறி தாறுமாற காரை ஓட்டிட்டு போய் ராஜாங்கத்து மேலே மோதவும் ராஜாங்கம் மேலேருந்து அப்படியே கீழே விழுந்துறாங்க. கீழே விழுவும் தலையிலேருந்து ரத்தம் பயங்கரமாக போயிட்டுருக்கு. அதை பார்த்துட்டு போஸுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி இந்த ஆள் செத்து போயிடுவோம், அடுத்து அந்த வீட்டோட மொதல் வாரிசு நம்ம மட்டும்தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்து அங்கேருந்து உடனே கிளம்பிடுறாங்க. அடுத்த கொஞ்சம் நேரத்தில் அங்கே வந்து யாரோ வழியில் போயிட்டுருக்காங்க பார்த்துட்டு, இது அமைச்சர் ராஜாங்கம்ல அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கங்கள்லாம் தூக்குறாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்தில் சேது எல்லாருக்கும் ஃபோன் போகுது. அங்கே சேது எல்லாரும் வந்துட்டு ராஜாங்கத்தை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அங்கே டாக்டர் பார்த்துட்டு இவர் ரொம்ப சீரியஸாக இருக்கார், பொழைக்கிறதே கஷ்டம் அப்படின்னு சொல்லுவோம். எல்லாம் கதறி கதறி அழுகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தலையில் ரொம்ப பயங்கரமாக அடிபட்டிருக்கு, நாங்கள் ஆப்ரேஷன் பண்ண பார்க்குறோம், அது வந்து சக்ஸஸ் ஆகுமா இல்லைன்னு சொல்ல முடியாது, சக்ஸஸ் ஆனால் ஆனாதான், இல்லாட்டினா நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் உள்ளே போவோம். சேது வந்து நில குழஞ்சு போய் நிற்கிறான். ஹாஸ்பிட்டலில் ஒட்டுமொத்த குடும்பமும் இருக்காங்க. அங்கே சாவித்திரி ஒரே புலம்பிட்டே இருக்காங்க. என் அண்ணன் பேரனும் பேத்தியும் வரப்போகுதுன்னு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, இப்படி அண்ணனோட சந்தோஷத்தில் மண்ணாளி போடுற மாதிரி அவள் இப்படி ஒரு பொய் சொல்லிட்டு போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஏற்றி விடுற மாதிரி ஒரே சலம்பிட்டே இருக்காங்க. அடுத்து மலர் தமிழ் செல்விக்கு ஃபோன் பண்ணி, தமிழ் ராஜாங்க மாமாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம் டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். அக்கா எனக்கா சொல்கிறீங்க, மாமாவுக்கு என்னாச்சு அப்படின்னு பதறி அடிச்சு தமிழ் கேட்கவும், என்னாச்சுன்னு தெரில, அவர் தனியாக போயிட்டு இருந்தார், அப்போது ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, டாக்டர் அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். நான் உடனே கிளம்பி வரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி அவங்க அம்மா அப்பா அப்பத்தா எல்லாம் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. சாவித்திரி ஈஸ்வரி எல்லாம் தமிழை பார்த்துட்டு, ஏன்டி இங்கே வந்து அவர் செத்துட்டாரா பொழைச்சாரான்னு பார்க்க வந்தியா அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அத்தை இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நான் அப்படிலாம் நினைக்கல, அவர் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்தேன், நான் என்னை ஒரு தடவை பார்க்க விடுங்க அத்தை அப்படின்னு சொல்லுவோம். அப்பெல்லாம் பார்க்க முடியாது, உன் முகத்தில் முழிக்கக்கூடாதுன்னு தான் அவர் வெளியே போனார், அவர் வெளியே போன இடத்துல இப்படி ஆயிடுச்சு, எல்லாம் அதெல்லாம் நடந்ததுக்கு காரணம் நீ தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் திட்டி விடுறாங்க. தமிழும் தயவுசெய்து என்னை ஒரு தடவை பார்க்க விடுங்க, நான் அவ்வளோ தூரம் அவரை பார்க்க மட்டும்தான் வந்திருக்கேன், நீங்கள் சொல்கிறத கேட்குற நிலைமை நான் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். என்னடி கேட்குற நிலைமையில இல்லை, உன்னெல்லாம் பார்க்க விட முடியாதுன்னா விட முடியாது. அவங்க பேசுறதெல்லாம் கேட்ட தமிழ் செல்விக்கு என்ன பதில் சொல்ல தெரியாமல் உட்காந்து அழுதிட்டு இருக்காங்க. ஓகே விவர்ஸ், அடுத்து அடுத்து சின்ன மருமகளை இதான் நடக்க போகுது.